Hi friends, welcome to my channel. இப்போ நாம் buymote ஆப்பில் எப்படி shopping பண்ணுறது அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் பார்க்க போகிறோம். Buy mote app நம்ம ப்ளே ஸ்டோர்லேருந்து டவுன்லோட் பண்ணிக்கிறோம். இப்போ வந்து அந்த ஆப் வந்து ஓப்பன் பண்ணுறோம். ஓப்பன் பண்ணுறோம் அப்படிங்கும்போது இந்த buymote ஆப்பில் வந்து நம்ம வீட்டுக்கு தேவையான எல்லா எசென்ஷியல் நீட்ஸும் கிடைக்கிது. நம்ம வந்து கேட்டகரி வைஸ் இதில் shopping பண்ணலாம். நம்ம மெனு ஓப்பன் பண்ணுறோம் அப்படின்னம்னா ஷாப் பை கேட்டகரின்னு போனோம்னா நம்ம cooking essential, ready to cook, personal care, household needs, bakery, snacks, beverages, baby care, readymade foods, oral care, puja care, freshener and cleaner, detergent, dishwash, health, hygiene, beauty care, welcome kit. நம்மளுக்கு இதில் எந்த டாப்பிக்கில் திங்ஸ் வேணுமோ அந்த அதுக்கேற்ற மாதிரி நம்ம செலக்ட் பண்ணிக்கிறோம். இப்போ பர்சனல் கேரில் ஷாம்பு அண்ட் கண்டிஷ்னர் அப்படின்னு சொல்லி செலக்ட் பண்ணுறோன்னா இதில் இருக்கிற ஷாம்பு அண்ட் கண்டிஷ்னர்ஸ் வந்து வரும். நம்மளுக்கு வேணும் அப்படிங்கிறத ஆட் டு கார்ட் கொடுக்குறோம். அதே மாதிரி ஒவ்வொரு இதுலேயும் நமக்கு என்னென்ன ப்ராடக்ட்ஸ் வேணுமோ அதை வந்து நம்ம வந்து சர்ச் பண்ணிக்கிறோம். நம்மளுக்கு ப்ரஷ் வேணும்னா ப்ரஷ்ஷு ஹவுஸ் ஹோல்ட் நீட்ஸில், ஸ்நாக்ஸில் வந்து குக்கீஸ் அண்ட் பிஸ்கட்ஸில் நமக்கு சப்போஸ் ஏதாவது பிஸ்கட் வேணும் அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணுறோம் அப்படின்னம்னா அதை வந்து நம்ம ஆட் டு கார்ட் அந்த மாதிரி கொடுத்து ஆட் பண்ணிக்கிறோம். எனக்கு வந்து இப்போ வந்து தேவையான ப்ராடக்ட்ஸ் எல்லாம் வந்து கார்ட்டில் ஆட் பண்ணிட்டேன். இப்போ வந்து அதை வந்து பார்க்கலாம். ஷாம்பு, கண்டிஷ்னர் இதெல்லாம் வந்து நான் ஆட் பண்ண ப்ராடக்ட்ஸு. இப்போ வந்து டெமோக்காக போட்டதில் வந்து கார்ட் செக் பண்ணிவிட்டு நம்மளுக்கு வேணுங்கிற ப்ராடக்ட்ஸ் வச்சுட்டு வேண்டாத ப்ராடக்ட்ஸ் எல்லாமே கிளியர் பண்ணிடலாம். இப்போ வந்து நம்ம செக் அவுட் கொடுக்குறோம். டெலிவரி அட்ரஸில் நம்மளுடைய டீட்டெயில்ஸ் எல்லாமே இருக்கும். நம்ம இல்லை அப்படிங்கும்போது நம்ம ப்ரொஃபைலில் போய் அதை எல்லாமே ஆட் பண்ணிக்கிறோம். மேக்ஸிமம் டெலிவரி டேட் வந்து டென் டேஸ் சொல்லியிருக்காங்க. நம்ம அங்கே ஷாப்லேருந்து நம்மளுக்கு என்ன டிஸ்டன்ஸில் இருக்கோ அதை பேஸ் பண்ணி இந்த டெலிவரி டேட் வந்து சேஞ்ச் ஆகும். ஆல் ஓவர் இந்தியா அப்படிங்கிறதுனால மேக்ஸிமம் டைமான டென் டேஸ் வந்து அவங்க கொடுத்துருக்காங்க. இப்போ வந்து நம்ம பேமெண்ட்டுக்கு போகிறோம். என்ன மெத்தடில் பே பண்ண போகிறோம் அப்படிங்கிறது. நம்ம இப்போ ஆர்டர் வந்து ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ப்ளேஸ் ஆர்டர் நம்மளுடைய பேமெண்ட் ஆப்ஷனுக்கு போகுது. நான் அதில் வந்து கூகுள் பே வந்து செலக்ட் பண்ணியிருக்கேன்.
என்னோடய பேமெண்ட் வந்து முடிஞ்சுது. இப்படி தான் Buy mote app வந்து shopping பண்ணணும் ஃப்ரெண்ட்ஸ். Thank you friends.